உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய TRB annual planar, so அதில் எவ்வளவு வேக்கன்சி இருக்க போகுது, இதில் சிலபஸ் மாற்றம், ஸோ அது எப்படியாக இருக்க வாய்ப்பு இருக்குது, நம்ம இப்போ எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு என்னவாக இருக்கும், ஸோ அப்படிங்கிற ஒரு விடயத்தை தான். ஏன்னா உங்களுடைய கேள்விகள் ஒவ்வொன்றும் நான் நீங்கள் பல முறை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதற்கு ஒரு விடையாக இந்த ஒரு பதிவு இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்க்கப்படுது. சரி வாங்க நம்ம அப்படி என்னங்கிறத பார்ப்போம். இப்போ பட்டதாரி ஆசிரியர்கள், வட்டார வள மைய ஆசிரியர், ஸோ இந்த தேர்வுக்கான தேர்வு வந்துட்டு ஜனவரி ஏழுன்னு சொல்லப்பட்டது. இப்போ பிப்ரவரி நாலில் இந்த தேர்வு நடத்த இருக்கிறாங்க. ஸோ நாட்கள் மிக குறுகிய நாட்கள் தான் இருக்குது உறவுகளே. ஸோ ஒரு மாதம் தான் உங்களுக்கு இருக்குது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ ஏற்கனவே உங்களுக்கான கால் டிக்கெட்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே அதை டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த கால் டிக்கெட்டையே நீங்கள் நான்கு பிப்ரவரி நான்காம் தேதி நடக்கக்கூடிய தேர்வுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இந்த தேர்வுக்கு இதுதான் இறுதி வாய்ப்பு. ஏன்னா கடந்த காலங்களில் பலருக்கும் வந்து வயது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த தேர்வினை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து நீங்கள் வெற்றி அடைய வேண்டும். ஸோ அதற்கான முழு முயற்சியில் நீங்கள் இறங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி உங்களுக்கு அமையும். அடுத்து இந்த ஆனுவல் பிளானர், ஸோ இதைத்தான் பலரும் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம். எப்போது டிஆர்பி போர்டு இந்த ஆனுவல் பிளானர் வெளியிடுவாங்க அப்படிங்கிறது நாமும் வந்து அதை எதிர்நோக்கி தான் காத்து கொண்டிருக்கிறோம். ஜனவரி மாதத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே. இந்த ஆனுவல் பிளானர் வெளியிடும்போது இதில் டிஆர்பி தேர்வுகளுக்குன்னு மொத்தம் எத்தனை வேக்கன்சி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற இந்த கேள்விகள் பலரிடத்திலும் இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு பதினைந்தாயிரம் வேக்கன்சி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பதினைந்தாயிரம்னா பள்ளிக்கல்வியும் சார்ந்து மட்டும்தானா அப்படின்னா பள்ளிக்கல்வி உயர்கல்வி இரண்டும் சார்ந்தே ஒரு பதினைந்தாயிரம் வேக்கன்சி இருக்குது. அதில் கிட்டத்தட்ட வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறைக்கே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட vacancy seventy five percentage vacancy வந்துட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ ஒரு பதினைந்தாயிரம் வேக்கன்சிங்கிற போது நீங்கள் அதற்கு தகுந்தாற்போல் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆனுவல் பிளானரே வந்துட்டு ஸோ அந்த ஒரு விடயத்தில் தான் ஒரு சிறு சிறு மாற்றங்கள் இருக்க போகுதே தவிர மற்றபடி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனுவல் பிளானர் அப்படியே நீங்கள் அடாப்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதில் எந்த தேர்வு முன்னாடி வரும் பின்னாடி வரும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒன்று. இதில் சில தேர்வுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கோர்ட்டு நிலுவையில் இருக்கிறதுனால அந்த தேர்வுகள் நடத்த இயலாத சில சூழல்லாம் வந்துட்டு உயர்கல்வித்துறை சார்ந்தெல்லாம் இருக்குது. இப்படியாக பல விடயங்கள் இருக்குது. ஆனால் பதினைந்தாயிரம் வேக்கன்சிக்கான ஒரு ஆனுவல் பிளானர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே.
இப்போ இந்த சிலபஸ் விடயம் இது வந்துட்டு பிஜிடிஆர்பியில் இந்த சிலபஸ் மாற்றம்ங்கிறத ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்துச்சு. ஸோ அதற்கான சிலபஸ் மாற்றம் இருக்குமா அப்படிங்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறையிலும் சில சிலபஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ உயர்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் அது ஏற்கனவே வந்து இந்த arts government arts and science college இது பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு நடைமுறையில் இருக்கிறதுனால இன்னும் வந்துட்டு அது ஒரு சிலபஸ் அப்படிங்கிறது இன்னும் முழுமை பெறாத ஒரு சூழல் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து என்ன அதற்கான அடுத்தடுத்த நகர்வு இருக்க போகுது. ஏன்னா இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் வந்து மாற்றப்பட்டிருக்கார். அவர் எப்படியாக இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய ஒரு விடயம். அப்படி இருக்கையில் நீங்கள் பதினைந்தாயிரம் வேக்கன்சி இருக்குன்னு சொல்கிறீங்களா சார் அப்படின்னா, ஸோ பதினைந்தாயிரம் வேக்கன்சிக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எது எது அப்படிங்கிறதுல தான் முன்ன பின்ன இருக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த பிஜிடிஆர்பி இதை எடுத்துக்கிட்டோம்னா இதில் இந்த சிலபஸ் மாற்றம் அப்படிங்கிற போது ஏற்கனவே இருக்கக்கூடிய சிலபஸ் அதுதாங்க, அதையே நீங்கள் படித்தாலே போதும். அப்போ புதிய சிலபஸ் மாற்றம் வருமா அப்படின்னா இப்போ தான் எல்லாமே வந்துட்டு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதற்கான சிலபஸ் வருவது ஒரு நைன்டி பெர்சன்டேஜ் வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய சிலபஸ் தான் இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விடயமாக இருக்குது. நீங்கள் அதையே நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை அந்த டென் பர்சன்டில் வந்துட்டு நியூ சிலபஸ் வந்தாலும் நமக்கு எந்த ஒரு பதட்டமும் வேண்டியதில்லை, பயமும் வேண்டியதில்லை. ஏன்னா பெரிய மாற்றம் இருக்க போகிறது இல்லை, அதுதான். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓல்டு சிலபஸையே படிக்க ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கான அனைத்து வகையான உங்களை தேர்ச்சிக்கு கொண்டு போவதற்கான ஒரு சிலபஸாக அமைய இருக்குது. ஸோ அந்த சிலபஸையே நீங்கள் முழுமையாக தயாராகுங்க. யார் கண்டாலும் அந்த சிலபஸ் தான் வந்துட்டு இறுதி செய்யப்பட்ட சிலபஸாக இருக்கலாம். புதிதாக வரக்கூடிய சிலபஸ் வந்துட்டு அடுத்த பிஜிடிஆர்பி அறிவிப்பில் கூட வெளிவர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த சிலபஸ் தான். சரி, இந்த தேர்வு எப்போது வரும், அதாவது இந்த பிஜிடிஆர்பி தேர்வு அப்படிங்கிறது. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்நோக்கிறோம், பிப்ரவரி மார்ச்சில் நம்ம எதிர்ப்ப நோக்கிறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த ஜனவரி டு மார்ச் வரைக்கும் உள்ள இந்த காலகட்டத்தில் இந்த பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இதற்கான ஒரு குறிப்பிட்ட அளவு நல்ல ஒரு வேக்கன்சி இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதற்கு படிக்கக்கூடியவர்கள் உங்களை முழுமையாக தயார்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. இதை தவற விட்டிங்கன்னா பின்னாடி சி சிக்கல் வந்துடும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இதில் இன்னும் சிலர் கேட்கக்கூடியது, பழைய மெத்தடில் ஓஎம்ஆர் ஷீட்டு தேர்வு நடத்த வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழலை பார்க்க போனால் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன்லேருந்து ஓஎம்ஆர் ஷீட்டு எக்ஸாமினேஷனாக வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இருப்பது போல தான் தோன்றுகின்றது. ஏன்னா ஒவ்வொரு தேர்வும் இப்போது அப்படித்தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது இங்கேயும் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கப்பட்டு மாற்றம் வரலாம். ஆனால் எது வந்தாலும் நமக்கு நம்ம அதற்கு தயாராகிட்டோம். ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் நம்ம அதற்கு தகுந்தாற் போல தான் நம்ம தயாராக இருக்கிறோம். ஓஎம்ஆர் ஷீட்டாக இருந்தாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தேர்வு வருவது உறுதி. அது போஸ்டிங் போடுவது வேண்டுமென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாக இருக்கலாம். ஆனால் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடைநிலை ஆசிரியர், இதுதான் இப்போ உங்களுக்கு அடுத்த தேர்வாக வருவதற்கு வாய்ப்புள்ள ஒரு தேர்வாக இருக்குது. இதில் ஒரு கிட்டத்தட்ட வேக்கன்சி, இதில் ஒரு அதிகப்படியான வேக்கன்சி இருக்குது. அதனால் இந்த இடைநிலை ஆசிரியர்கள் உங்களுக்கான சிலபஸ் ஏற்கனவே வந்துட்டு டிஆர்பி வெப்சைட்லேயே கொடுத்துட்டாங்க, அதிகாரப்பூர்வ வெப்சைட்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் அந்த சிலபஸ் தான் உங்களுடைய அந்த சிலபஸையே நீங்கள் முழுமையாக நீங்கள் தயாராகலாம். கண்டிப்பாக தயாராகிட்டு இருப்பீங்க, ஒரு நம்பிக்கையோடு தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள் நம்பிக்கையை தவற விட்டுறாதீங்க, நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக மாறும். ஸோ பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்கள் இத்தனை ஆண்டு காலமாக இருந்த அந்த மன உளைச்சல், ஸோ அது தீரும் ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும், அமைய வேண்டும் என்று நம்ம வேண்டிக் கொள்வோம். ஸோ அதற்கு உங்களை நீங்கள் முழுமையாக தயார்படுத்திக் கொள்ளுங்கள் உறவுகளே. மற்ற ஒவ்வொரு தேர்வுகளும் எப்படியாக நடத்த இருக்கிறாங்க, அதற்கு எவ்வளவு வேக்கன்சி இருக்க இருக்குது, அதற்கான சிலபஸ் எப்படியாக இருக்கும், இல்லை ஏற்கனவே ஓல்டு சிலபஸை பயன்படுத்த போகிறாங்களா, இப்படியெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு தேர்வு முறைகள் பல தேர்வுகள் இருக்குது. நம்ம எல்லாமே எதிர்நோக்கிறோம். எல்லாவற்றிற்குமே ஆனுவல் பிளானர். ஸோ அதில் வந்துட்டால் நமக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். அதைத்தான் எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றோம். அதனை அனைத்து ப தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைப்பதற்கு நம் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மற்ற உறவுகளுக்கும் நம் சேனலை கடத்துங்க. இதன் மூலமாக தகவலை மற்றவர்களுக்கும் நீங்கள் கடத்தக்கூடிய ஒரு நபராக மாறுகிறீர்கள். எனக்கும் வந்துட்டு உங்களுக்கான தகவலை உடனுக்குடனும் கொடுக்க வேண்டுங்கிற அந்த உத்வேகத்தையும் தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட்டை எதிர்நோக்கி மீண்டும் ஒரு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து கூறி நன்றி, வணக்கம்.